ஏற்கனவே இது வரைக்கும் 35 வழக்குகள் நிலுவையில் இருக்கின்றன. இதில் ஒரு 15 வழக்குகள் புலனாய்வில் இருக்கின்றன. 20 வழக்குகளில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் உங்கள் நண்பர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும், நான் சென்னையில் ஒரு மீடியா சேனல் நடத்திட்டு இருக்கேன், யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்கேன். தினந்தோறும் நான் வந்து ஷோ பண்ணணும், பொலிட்டிக்கல் ஷோன்றதுனால டெய்லி நான் ஷோ பண்ணணும். இப்போ இன்றைக்கி திருச்சி நீதிமன்றம், அடுத்த வாரம் மதுரை நீதிமன்றம், அதுக்கு அடுத்த வாரம் கோயம்புத்தூர் நீதிமன்றம், அதுக்கு அடுத்த வாரம் கரூர் நீதிமன்றம் என்று இப்படி நான் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு நீதிமன்றங்களுக்கும் அலைந்து கொண்டிருந்தால் என்னுடைய மீடியாவை நடத்த முடியாது என்பதாலும், நான் இந்த மீடியாவை ஊடகத்தை தொடர்ந்து நடத்துறதுனால திமுக அரசு அம்பலப்படுகிறது என்பதாலும், காவல்துறையை பயன்படுத்தி என்னை பேச விடாமல் தடுப்பது, முடக்குவது போன்ற வேலைகளில் ஈடுபட வேண்டும் என்றதுக்காக தான் என்னை இந்த மாதிரி நீதிமன்றத்தில் அலைக்கழிக்கிறார்கள் என்று நான் புரிந்து கொள்கிறேன். நீங்கள் இந்த 2 நாட்களில் திருச்சி நகருக்கு தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் வர இருக்கிறார். அவருக்கு கையை காட்டக்கூடாது, ஜன்னல் வெளியே தலை நீட்டக்கூடாது, எந்திரிச்சு நிற்கக்கூடாது, உட்காரக்கூடாது என்று எத்தனை நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள் என்று நீங்கள் பார்க்கிறீர்கள். அவர் ஒரு அரசியல் கட்சி தலைவர், அவர் வந்து பிரச்சாரம் பண்ணணும்னா பிரச்சாரம் பண்ணிட்டு போட்டோம். ஆனால் காவல்துறையை பயன்படுத்தி அவரை எப்படி முடக்கிறாங்களோ அது போல தான் என்னையும் காவல்துறையை பயன்படுத்தி முடக்கிறாங்க. இந்த அரசுக்கு எதிராக பேசுபவர்கள், குரல் கொடுப்பவர்கள் எல்லாரையுமே காவல்துறையை பயன்படுத்தி முடக்குகிறார்கள் என்பதை தான் நாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வர்றோம். திரு பழனிசாமி அவர்கள் 120 தொகுதிகளுக்கு தொடர்ந்து பிரச்சாரம் செய்து வருகிறார். போகிற இடத்துல எல்லாம் ஆம்புலன்ஸை விட்டு அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் ஓட்டுநர் தாக்கப்பட்டதாக திரு பழனிசாமி மீதே FIR போட்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி மதுரையில் விஜய் அவர்களோட மாநாடு நடந்தப்போ ஒரு பையனை பவுன்சர் தூக்கி போட்டுட்டாங்கன்றதுக்காக விஜய் மேலேயே FIR போட்டிருக்காங்கன்னா, இந்த காவல்துறையை பயன்படுத்தி எதிர்குரல்களை, எதிர்கட்சிகளை அத்தனை பேரையும் முடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. காவல்துறை அதற்கு ஏற்றாற்போல் திமுகவின் கூலிப்படையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதோட நீட்சி தான் இதெல்லாம்.
ஆனால் அதே சமயத்தில் பல்வேறு வைரல் காட்சிகள் வருது. அதாவது காவல்துறை வந்து ஒரு இடத்துல ஒரு வாகன சோதனை ஏதோ பண்ணும்போது அங்கே வந்து அந்த பர்டிகுலர் நபர் வந்து காவல்துறை எட்டி உதைக்கிற மாதிரியோ இது மாதிரிலாம் வைரல் ஆகுது. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
சார், இதெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் சார். காவல்துறையினர் வந்து
கேமரா பார்த்து பேசிடுங்கண்ணே.
அவர்களுடைய கடமையை செய்கிறார்கள். இது போன்ற விவகாரங்களில் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு போலீஸ் ஆஃபீஸர் செக் பண்ணுறாருன்னா அவர்கிட்ட அநாகரிகமாக நடந்து கொள்வது அல்லது போதையில் அவரை மிரட்டுவது போல பேசுவது, அநாகரிகமாக நடந்து கொள்வது, இதையெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுப்பதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. அந்த வீடியோ வெளிவந்ததோடு சேர்த்து காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கை குறித்த செய்திகளும் வருகிறது. அதிலெல்லாம் சமரசம் பார்க்காமல் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும், எடுத்துக்கொண்டும் இருக்கிறார்கள். அதனால் அந்த மாதிரி ஒரு சிலர் நடந்து கொள்கிறார்கள் என்பதற்காக நீங்கள் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் கையை காலை உடைக்கிறது, வழுக்கி விழுந்துட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மனித உரிமை மீறல் என்று தான் நான் பார்க்கிறேன்.
கூட்டத்தின் நடுவே வந்து ஆம்புலன்ஸ் விட்டதா சொல்றீங்க, வேணும்னா விடுறாங்கன்னா.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஆனா துறையூர்ல அதே பகுதியில் அந்த கூட்டத்தில் உள்ளவர் தான் வந்து கூப்பிட்டுருக்காரு ஆம்புலன்ஸ். ஆனா அங்க வந்து ஆம்புலன்ஸ் டிரைவரும் தாக்கியிருக்காங்க, அந்த கர்ப்பிணி பெண்ணையும் தாக்கியிருக்காங்க.
சார், இது எல்லாம் கரெக்டுங்க சார். இது போன்ற வேலைகளை திமுகவினரே அந்த கூட்டத்திற்குள் இருந்து கொண்டு செய்ய முடியும் சார். இப்போ இந்த கூட்டம் இருக்குது, இந்த இடத்துலேருந்து ஒருத்தர் 108க்கு கால் பண்ணிட்டு எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னீங்கன்னா அது ஜென்யூன் காலாக தான் சார் இருக்கும். கூப்பிடுற ஒரு திமுக காரரா அதிமுக காரரா உண்மையிலே நோயாளியான்றது நமக்கு தெரியாதுங்க சார். ஏனென்றால் இது ஒரு முறை நடந்துச்சுன்னா நாம இது வந்து வேணுக்குன்னு பண்ணுறாங்கன்னு சொல்லலாம் சார்.
ஆனால் எல்லா கூட்டங்களையும் ஆம்புலன்ஸ் வரும்போது இது வினோதமாக இருக்குல்ல. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவர் இவ்வளோ பேர், 5000 பேர் கூட்டத்தில் இருக்காங்க. கூட்டத்துக்கு நடுவில் போகிறதுக்கு எந்த ஓட்டுநர்களாக இருந்தாலும் தயங்குவார்கள். அந்த கூட்டத்தின் நடுவே அதை நீங்கள் மெனியூவர் பண்ணி மருத்துவமனைக்கு போய் சேர்றதுக்கு மேலும் தாமதமாகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. அதனால இது வந்து திரு பழனிசாமி அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு நியாயமாக தெரிகிறது சார்.